jallikattu நடத்த வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் மாணவர்கள், இளைஞர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது ஜல்லிக்கட்டுக்கு தடைக்கு காரணமான பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என அனைவரும் கோரிக்கை விடுத்தனர். திரை பிரபலங்கள் பலரும் பீட்டாவை தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் நடிகர் சூர்யா பீட்டாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இதையடுத்து சூர்யாவின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக பீட்டா அமைப்பு செய்தி ஒன்றை வெளியிட்டது. அதில் நடிகர் சூர்யா மற்றும் இதர நடிகர்கள் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக இவ்வளவு காலதாமதமாக குரல் கொடுப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. சூர்யா ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக பேசியது தற்செயலாக நடந்தது கிடையாது. அவருடைய சிங்கம் த்ரீ படத்தை விளம்பரப்படுத்துவதற்காக அவ்வாறு பேசியுள்ளார் என்றும் தெரிவித்திருந்தது. இந்த குற்றச்சாட்டிற்காக பீட்டா அமைப்பு மன்னிப்பு கேட்க வேண்டும் என நடிகர் சூர்யா பீட்டாவுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினார். சூர்யாவின் நோட்டீஸுக்கு ஒரு வாரத்தில் பதிலளிக்கும்படி அதில் குறிப்பிட்டிருந்த நிலையில் பீட்டா அமைப்பு சூர்யாவிடம் மன்னிப்பு கேட்டது. பீட்டாவின் அறிக்கையில் நோட்டீஸில் சூர்யா தெரிவித்திருந்தது அனைத்தும் உண்மையே. நாங்கள் உங்களது எதிரான அனைத்து கருத்துக்களும் மன்னிப்பு கேட்கிறோம். நீங்கள் அகரம் என்ற பெயரில் ஒரு நல்ல அமைப்பு நடத்தி வருவது எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் தவறுதலாக தெரிவித்த கருத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளது.